அத்தை.
ஹை மாமா.
தர்ஷினி எப்படி இருக்க தர்ஷினி?
நான் நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ம் மாமாவும் ரொம்ப நல்லா இருக்கேன். எங்க வீட்டில் யாரும் காணோம்?
இருக்காங்க மாமா. அம்மா அம்மா வாமா, மாமா வந்திருக்காங்க பாரு.
மாப்பிள்ள வாங்க, மாப்பிள்ள வாங்க. தர்ஷினி என்ன மாமா கிட்ட நின்னு பேசின்னு இருக்க? ஓடு, ஓடி போய் சேர் ஒன்று எடுத்துன்னு வந்து போடு, ஓடு.
ஐயோ பரவாயில்ல அத்தை, இருக்கட்டும்.
ஆமா தோ எடுத்துன்னு வர போய். மாமா இதாங்க மாமா சேர், உட்காந்துக்கோங்க வாங்க.
Thanks டா தர்ஷிக்குட்டி.
என்ன மாப்பிள்ள சாப்பிட்றீங்க? இல்லை நான் எதனா குடிக்கிறீங்களா? காஃபி, டீ, ஜூஸ் எதனா? தர்ஷினி இப்போ பக்கத்து கடையில் போய் மாமாக்கு ஒரு ஜூஸ் வாங்கினு ஓடு.
ம் சரிம்மா.
ஐயோ அத்தை, அதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம், இப்போ தான் நான் சாப்பிட்டு வந்தேன்.
என்ன மாப்பிள்ள நீங்கள் ஒன்றும் சாப்பிடாம போனால் எப்படி? ஒரு ஜூஸ் ஆனால் குடிங்க.
ஐயோ வேண்டாம் அத்தை, நம்ம வீட்டில் என்ன இவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ்?
ஐயோ பாருங்க, நான் பாட்டுக்கு பேசினே இருக்கேன், மறந்தே போயிட்டேன். ஆதி, ஆதி வாமா இங்கே. இங்கே பாரு யார் வந்திருக்கான்னு, சீக்கிரம் வா. என்னம்மா கொஞ்சம் வேலையாக இருக்கிறேன் நான், இருங்க. மாப்பிள்ளை வந்திருக்கார், வாடி. ஆ தோ வரேன்.
அக்கா மாமா என்ன இவங்க ரெண்டு பேருக்கு கூப்பிட்டாலும் காதை கேட்க மாட்டேங்குது. அக்கா
என்ன என்ன தர்ஷினி?
என்னக்கா எவ்வளவு நேரம் கூப்பிட்டுன்னு இருக்கிறேன், உனக்கும் மாமாக்கும் காது கேட்கலையா?
அதெல்லாம் நல்லா தான் கேட்குது, என்ன விஷயம் சொல்லு.
மாமாவை பார்த்தது போதும், இப்படி வா, நான் மாமா கிட்ட பேசணும் போய்.
வாலு போ, உங்கள் மாமா கிட்ட என்ன பேசணுமோ பேசிக்கோ.
மாமா உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆச்சுன்னா நீங்க எங்க வீட்லயே வந்து தங்குறீங்களா?
இல்லை தர்ஷினி, உங்கள் அக்காவை நான் எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு போயிடுவேன்.
ஆமாவா? அப்போ எங்க அக்கா என் கூட இருக்க மாட்டாளா? நான் தனியா தான் இருக்கணுமா?
நீ எதுக்கு தனியாக இருக்க போற? நீயும் எங்கள் வீட்டுக்கு வந்துரு.
ஆ அதெல்லாம் எங்க அம்மாவை விட்டுட்டு நான் வரமாட்டேன்.
ஏ வாலு, என்ன பேசின்னு இருக்க? போ, போய் படிக்கிறது எதனா இருந்துச்சுன்னா போய் படிப்போ.
பரவாயில்ல விடுங்க அத்தை, சின்ன பொண்ணு தானே, தெரியாம பேசுறா. இப்போ நான் எதுக்கு வந்தேன்னா, இவங்க ரெண்டு பேரையும் நான் வெளியே கூப்பிட்டுன்னு போனோம் அத்தை, அதான் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு கேட்கலான்னு வந்தேன். பாட்டி எப்படி இருக்கீங்க பாட்டி?
நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்க?
ம் பாட்டி.
இல்லை வேணாம் மாப்பிள்ள, எதுக்கு சும்மா.
என்ன லக்ஷ்மி, என்ன வேணான்ற? இல்லை அத்தை, அது வந்து பசங்களை மாப்பிள்ளை வெளியே கூப்பிட்டுன்னு போகணுன்னு சொல்கிறாரு. அதுதான் வேண்டாம், யாரன்னா பார்த்தா எதனா நினைக்க போகிறாங்க. இதில் என்ன இருக்குது லக்ஷ்மி நினைக்கிறதுக்கு? அவன் கட்டிக்க போகிற பொண்ணு அது, கூப்பிட்டுன்னு போனா என்ன, அவன் அனுப்பி விடு பசங்களை.
என்ன பாட்டி நீங்க இவ்வளோ அட்வான்ஸ்டா இருக்கீங்க, அத்தை பார்த்தா வானான்றாங்கோ.
அந்த அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்க வேண்டியது தான். நீ கூப்பிட்டுன்னு போயிட்டு வாப்பா.
Thank you பாட்டி.
அத்தை அது வந்து சும்மா இரு லக்ஷ்மி, பசங்க போயிட்டு வரட்டும்.
தர்ஷினி, நம்ம மூணு பேரும் வெளியே போகலாமா? உனக்கு என்ன பிடிக்குமோ வாங்கிக்கோ.
ம் சரி மாமா, எனக்கு பரோட்டான்னா ரொம்ப பிடிக்கும், ஐஸ்கிரீம் பிடிக்கும், ஜூஸ் பிடிக்கும்.
தர்ஷினி, மாமாவை தொந்தரவு கொடுக்கக்கூடாது. மாமா என்ன வாங்கி தராங்களோ அது மட்டும் வாங்கிக்கணும்.
ம் சரிம்மா.
அத்தை அப்படித்தான் சொல்லுவாங்க, உனக்கு என்ன இஷ்டமோ அது வாங்கிக்கோ, சரியா?
ம் ஓகே மாமா.
என்னம்மா நீ கூப்பிட்ட உடனே அப்படியே உன் பின்னாடியே வந்துட்டாளா உன் மருமகோ?
அட நீ வேற போடா, ஏன் தான் போனோன்னு ஆயிடுச்சு.
நான் தான் சொன்னேன் இல்லைம்மா அங்கெல்லாம் போகாதன்னு.
அவங்க பெரிய அண்ணனால தான்டா இவ கெடுறா. அவங்க வீட்டில் எல்லாருமே சொல்கிறாங்க, யார் பேச்சும் கேட்க மாட்டேன்றா. அவங்க அம்மா கூட சொல்கிறாங்கடா.
அவங்க பெரிய நான் சொன்னா இவளுக்கு எங்கம்மா போச்சு புத்தி? நான் டைவர்ஸ் பண்றேன்னு சொன்னியா?
அப்படி சொன்ன வசதான்டா உங்கள் மாமியார் கூட சொன்னாங்க உன் புருஷன் வீட்டுக்கு போன்னு. அவ கேட்ட பாதை இல்லை.
சரி என்ன பண்ணட்டும் நீயே சொல்லு.
கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம்டா.
என்னவோ பண்ணு போ, நீயாச்சும் உன் மருமகளாச்சு.
அவ அங்கே இருக்கிறது கூட எனக்கு பெரிய விஷயமா தெரியல. பாவம் அவங்க அண்ணியை என்ன டார்ச்சர் கொடுக்குறாங்க அவங்க அம்மாவும் அவ்வளோ சேர்ந்து. முதல்ல இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
என்னப்பா இப்போ பணம் தர முடியுமா தர முடியாதா அதை சொல்லுங்க ஃபைனலா.
முடியாதுடா, என்னால தர முடியாது. என் சொத்துல இருந்து ஒரு பைசா கூட உனக்கு கிடைக்காது. எவ்வளவு தைரியம் இருந்தா பெத்தவங்களுக்கு தெரியாம திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிருக்குவ.
திருட்டுத்தனமாவா? நான் எதுக்கு திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணணும்? நான் மேஜர், அந்த பொண்ணும் மேஜர், எங்க இஷ்டம் நாங்க பண்ணியிருக்கோம்.
என்ன நம்ம வீட்டில் சவுண்ட் கொஞ்சம் அதிகமாக கேட்குது, சண்டை போடுறாங்களா? என்ன என்னாச்சு அப்பாக்கும் பிள்ளைக்கும் இவ்வளோ ஜோரவா பேசுவீங்க?
என்ன நாங்க இங்க பேசின்னு இருக்கோமா?
இல்லையா பின்ன என்ன பண்ணின்னு இருக்கீங்க அப்பாவும் பையனும்?
அடியே, உன் பையன் நம்ம யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணின்னு வந்திருக்காண்டி.
அது தெரியாம வந்து பேசுறா.
இங்கே பாருங்க, அவன் மேலே இருக்கிற கோவத்தில் வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. என் பையன் ஒன்றும் அந்த மாதிரி கிடையாது.
ஆமா ஆமா, எனக்கு வேண்டுதல் அவனை பத்தி தப்பா பேசணும். நீயே கேளுடி அவனை.
சுமேஷ், என்னடா அப்பா என்னென்னவா சொல்கிறாரு? உண்மையா அதெல்லாம்?
ஆமாம்மா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் ரெஜிஸ்டர் Marriage பண்ணிட்டேன்.
என்னடா இவ்வளவு சாதாரணமாக சொல்கிற?
ஆமாம், அப்புறம் இன்னும் என்ன பண்ண சொல்கிறீங்க?
அப்பாவும் அம்மாவும் உனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோண்டா, அதெல்லாம் மறந்துட்டியா? நாங்கள் எவ்வளோ பண்ணதும் உங்கள் ரெண்டு பேருக்காகத்தானடா.
ஆமாம், இவ்வளோ சொத்து சேர்த்து வச்சு என்ன யூஸ்? நான் காசு கேட்டால் தரமாட்டேன்றாரு இவரு.
ஏங்க, நம்ம பையன் தானே கேட்குறான், கொடுக்கறது தானே.
ஏ, அவன் எவ்வளவு கேக்குறான்னு தெரியுமாடி? மூணு லட்சம் வேணுமா அவனுக்கு.
சுமேஷ், என்னடா சுமேஷ், எதுக்கு மூணு லட்சம் உனக்கு?
அதான் சொன்னேன்ல, நான் மறுபடியும் இந்த பக்கமே வரமாட்டேன், வெளியூர்லேயே செட்டில் ஆக போகிறேன். அதனால தான். எப்படியும் சொத்துல பங்கெல்லாம் இருக்கும் இல்லை, எனக்கு அதெல்லாம் வேண்டாம். இப்போதைக்கு மூணு லட்சம் கொடுத்துருங்க போதும், நான் போயிடுறேன்.
என்ன சுமேஷ் இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பேசுகிற? உனக்கு நாங்கள் எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டோம்டா, நீ பார்த்தா இப்படி பண்ணிட்டியே. சரி, பொண்ணு யாரு, குலம் கோத்திரம் என்ன ஏது ஒன்றுமே தெரியலையேடா. என்ன நல்ல வசதியான பொண்ணா? பொண்ணுக்கு அப்பா அம்மா என்ன?
கல்யாணம் பண்ணின்னு வாழ போகிறது நானும் அந்த பொண்ணும். நீங்கள் எதுக்கு இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்? பொண்ணுக்கு அப்பா அம்மா எல்லாம் யாரும் கிடையாது.
என்னது அனாதை பொண்ணா?
இங்கே பாருங்கம்மா, அவ ஒன்றும் இப்போ அனாதை கிடையாது. அவளோட புருஷன் நான் இருக்கேன்.
என்னடா சுமேஷ் இப்படி பண்ணி வச்சிருக்க? நம்ம குடும்பத்தோட ஸ்டேட்டஸ்க்கு எவ்வளோ பொண்ணுங்க லைன்ல நிற்கிறாங்க.
எனக்கு எந்த லைனில் நிற்கிற பொண்ணும் தேவையில்லைம்மா. என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு தான் தேவை.
என்ன மேடம் இப்போ சந்தோஷமா? எல்லார் குடும்பத்தையும் கெடுக்கணும்னு நினைச்சியே, இப்போ உன் குடும்பத்திலேயே என்ன கதியா இருக்கு பாத்தியா? பசங்களை வளர்த்திருக்க வளர்ப்பு எப்படி இருக்கு பாரு. வேறவங்களுக்கு கெட்டது நினைச்சா நம்மளுக்கு மட்டும் எப்படி நல்லதாயிடும்? இங்க பாருடா, ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா சொல்றேன், சல்லி பைசா தரமாட்டேன். என்ன பண்றியோ பண்ணிக்கோ.
சுமேஷ் வானடா, அந்த பொண்ணை விட்டுட்டு வந்துடுறா. அம்மா பேச்சு கேளுடா. அம்மா உனக்கு நல்ல பணக்கார இடத்துல பொண்ணு பார்த்து கட்டி வைக்கிறேன்.
என்ன ஆனாலும் நீ மட்டும் திருந்தவே மாட்ட. ச்சே.
என்ன இவன் இப்படி பண்ணிட்டானே, ச்சே. இவனை வச்சு நான் ஒரு பெரிய பிளான் போட்டிருந்தனே, எல்லாம் பாழா பண்ணிட்டான். நம்மளுக்கு வாச்சதும் சரியில்லை, நம்ம பெத்ததும் சரியில்லை.